மன்னாருக்கு ஸ்மார்ட் எதிர்காலம் நடமாடும் சேவை மூலம் mannar மாவட்ட மக்களுக்கு தொழில் வழங்கும் நடவடிக்கை பல்வேறு உதவி திட்டங்கள் எதிர்வரும் இருபது மற்றும் இருபத்தோராம் திகதி இடம்பெறவுள்ள நிலையில் mannar மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இன்றைய தினம் மாலை மூன்று முப்பது மணியளவில் mannar மாவட்ட செயலகத்தில் விசேட ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது குறித்த நடமாடும் சேவை தொடர்பிலும் mannar மாவட்ட மக்கள் குறித்த நடமாடும் சேவையை பயன்படுத்தி தொழில் வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு உதவி திட்டங்களை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை பயன்படுத்துமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த நடமாடும் சேவையில் முப்பத்தாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் கலந்து கொள்வதுடன் பின்தங்கிய மாணவர்கள் மற்றும் உள்நாட்டு தொழில் முறைமையிலான வேலைவாய்ப்புகளும் குறித்த நடமாடும் சேவையூடாக வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக இஸ்ரவேல் தொழில்களை பதிவு செய்தல் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகளை பெறுதல் குறித்த நடமாடும் சேவை தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் முன்னெடுக்கப்பட உள்ளது. ஜனாதிபதியின் வழிகாட்டலில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் எண்ணக்கருவில் ராஜாங்க அமைச்சர் ஜகத் புஷ்பகுமார அவர்களின் ஒத்துழைப்போடு ராஜாங்க அமைச்சர் காதிர் மஸ்தானின் பங்கு பெற்றுதலுடன் எதிர்வரும் இருபதாம் திகதி சனிக்கிழமை மற்றும் இருபத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை mannar நகர பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. எனவே மக்கள் மற்றும் இளைஞர் யுவதிகளை குறித்த நடமாடும் சேவையில் கலந்து கொண்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு mannar மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் வழங்கப்படும் அனைத்து சேவைகளையும் பொதுமக்களுக்கு அவர்களது கிராமங்களுக்கு வழங்குவதற்கான நடாத்தப்படுகின்ற நடமாடும் சேவை mannar மாவட்டத்திலே நடைபெற இருக்கின்றது. மேன்மை தங்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களின் வழிகாட்டுதல் வழிகாட்டுதலில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் கௌரவ மனுஷ நாணயக்கார அவர்களின் எண்ணக்கருவின் அடிப்படையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மேம்பாட்டு இராயாங்க அமைச்சர் கௌரவ ஜகத் புஷ்பகுமார் அவர்களின் ஒத்துழைப்போடு எமது கௌரவ இராயாங்க அமைச்சர் ராய் கௌரவ மஸ்தான் அவர்களின் பங்கு பெற்றுதலோடு நடமாடும் சேவை வருகின்ற இருபத் இருபது இருபத்தி ஓராம் திகதிகளிலே mannar மாவட்ட நகரசபை மண்டபத்திலே நடைபெற இருக்கின்றது. நடமாடும் சேவையிலே பல்வேறுபட்ட செயற்பாடுகளின் மூலம் பொதுமக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயற்திட்டங்கள் முன்பெடுக்க முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அந்த அடிப்படையில் குறிப்பாக இரண்டு நாட்களும் இலங்கை மத்திய வங்கி மற்றும் தொழில் திணைக்களம் என்பன இணைந்து தொழிலாளர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை முன்பதற்கு முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. குறிப்பாக ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதியம் தொடர்பான ஊழியர் பணிக்கொடை தொடர்பான பிர பிரச்சனைகளுக்கு தொழிலாளர்கள் தங்களுடைய தீர்வுகளினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது இருக்க இருக்கும். அதே போன்று மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி இந்த நடமாடும் சேவையோடு இணைந்த வகையிலே mannar மாவட்டத்திலே ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டு அந்த பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்ட் உபகரணங்கள் கௌரவ தொழில் அமைச்சர் அவர்களினால் வழங்கப்பட இருக்கின்றது. மேலதிகமாக தொழில் திணைக்களத்திலே இயங்குகின்ற சிரம பாசன ஃபண்ட் என்ற நிதியத்தினூடாக ஆயிரம் mannar மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரம் மாணவ வறிய மாணவர்களுக்கு அவர்களது கல்வி கல்விக்கு ஒரு ஊக்குவிப்பை வழங்கும் மூலமாக பாடசாலை உபகரணங்கள் வழங்குகின்ற ஒரு செயற்பாடும் இந்த திட்டத்தோடு இணைந்த வகையிலே முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அதனை விட ஸ்மார்ட் யூத் கிளப் என்ற அந்த செயற்பாட்டின் மூலமாக வேலையேற்றிருக்கின்ற இளைஞர் யுவதிகளை அவர்களது பொருத்தம் அவர்களது தகுதி அனு அறிவு திறன் மனப்பாங்குக்கு ஏற்ற வகையிலே பொருத்தமான ஒரு தொழில் வாய்ப்பினை வழங்கும் மூலமாக பல்வேறுபட்ட தொழிற்பயிற்சிகள் தொடர்பான ஒரு கருத்தரங்கும் விழிப்புணர்வு செயற் கருத்தரங்கும் முன்னெடுக்கப்பட்டு வரும் முன்னெடுக்கப்படும். அதேபோல அவர்களுக்குரிய வழிகாட்டுதல்களும் அன்றைய தினம் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த நடமாடும் சேவையிலே முப்பத்தி ஆறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் பங்கு பெற்றப்பட இருப்பதால் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற காத்திருக்கின்ற இளைஞர் யுவதிகள் அதிலே கலந்து கொள்வதன் மூலம் தங்களுக்கு பொருத்தமான வேலைவாய்ப்பினை பெறுவதற்குரிய சந்தர்ப்பங்களும் காத்திருக்கின்றது. தற்பொழுது mannar மாவட்டத்திலே முறைசாரா தொழிலில் ஈடுபட்டுகின்ற குறிப்பாக சலூன் தொழில், அதே போன்று இப்போ கிளீனிங் சர்வீஸ், பாதுகாப்பு சேவை தொழில் போன்ற அந்த முறைசாரா தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலாளர்களின் தொழில் பாதுகாப்பு மற்றும் அவர்களது மேலதிக பயிற்சிகள் தொடர்பாக ஆயிரத்தி ஐநூறு முறைசாரா தொழில் புரிகின்ற தொழிலாளர்களை அழைத்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்குகின்ற அந்த செயற்பாடும் இந்த திட்டத்திலே முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தற்பொழுது வெளிநாட்டிலே வேலைவாய்ப்பு பெற்றிருக்கின்ற பணியாளர்களின் பிள்ளைகளுக்கு அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் மூலமாக அவர்களுக்கும் அந்த உதவி திட்டங்கள் வேலைவாய்ப்பு திணைக்களத்தினாலே முன்னெடுக்கப்பட்ட இருக்கின்றது. இந்த நடமாடும் சேவையோடுக்கு இணைந்த வகையிலே இரண்டு தினங்களும் எமது பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்துடன் இணைந்து mannar பொது வைத்தியசாலை உத்திய வைத்தியர்களினாலே தொடர்ச்சியாக மருத்துவ சிகிச்சை முகாமும் இரண்டு தினங்கள் நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த மருத்துவ சிகிச்சை நிலையத்திலே நீண்ட தொற்றா நோய்கள் சம்பந்தப்பட்ட விசேட நோய்கள் சம்பந்தமான சிகிச்சைகளும் வழங்கப்பட இருப்பதுடன் ஆலோசனைகளும் வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக இரத்த தான முகாமும் இரண்டு நாட்களும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இரத்த தானம் செய்ய விரும்புவோர் அந்த இரண்டு தினங்களும் வருகை தந்து அந்த எமது உயிர்காப்புக்கு அவசியமான அந்த குருதியினை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மேன்மதங்கி ஜனாதிபதி அவர்களின் ஏற்பாட்டில் வழிகாட்டுதலின் கீழ் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நடமாடும் சேவையிலே கலந்து கொண்டு பொதுமக்கள் பயனடையுமாறு இந்த சந்தர்ப்பத்திலே நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் mannar மாவட்டத்திலே முறைசாரா துறையில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் வாழ்க்கைத்தரம் மற்றும் அவர்களின் தொழில் பாதுகாப்பு கண்ணியத்தை உறுதிப்படுத்தும் வகையிலே mannar மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு தொழில் முறைசாரா தொழிலாளர்களை அழைத்து அவர்களுக்கு அது அது சம்பந்தமான பயிற்சி விழிப்புணர்வுகளை வழங்குவதுடன் எதிர்காலத்திலே அவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளை குறித்து கேட்டறிந்து எதிர்கால அவர்களுக்கு எதிர்காலத்திலே அப்பிரச்சனைகளை தீர்வு தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளும் வந்து இந்த திட்டத்துக்குள்ளே முன்னெடுக்கப்பட்டு வரும். அதே வேளை mannar மாவட்டத்துக்கும் மற்றும் இலங்கைக்கும் பொதுவாக இருக்கிற இன்னொரு பிரச்சனையாக இருக்கின்ற மனித ஆட்கடத்தல், அதே போன்று சட்ட ரீதியற்ற புலம்பெயர்வு, இந்த இந்த இவற்றை தடுக்கும் நோக்கத்துடன் இந்த துறையுடன் தொடர்புபட்ட இருநூறு உத்தியோகத்தர்கள், அரச உத்தியோகத்தர்கள், போலீஸ் மற்றும் சிறுவர்களுடன் தொடர்புடைய உத்தியோகத்தர்களை அழைத்து அவர்களுக்கும் அது ச ஆட்கடத்தல் மற்றும் பாதுகாப்பான குடிபெயர்வு தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.